அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5/10/2025இல் தமிழ்நாடு அரசு மற்றும் பொது விநியோக திட்ட ஆணையர் உயர் அதிகாரிகள் ரேஷன் கார்டு திருத்தம் செய்வதில் சில நடைமுறையும் கட்டுப்பாடையும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா, எல்லா திருத்தமும் பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம், இப்படி எல்லா திருத்தமுமே வருஷத்துக்கு 2 முறை மட்டுமே விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டூப்ளிகேட் கார்டும் வருஷத்துக்கு 2 முறை மட்டும்தான் விண்ணப்பிக்கலாம். அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை. இதையே கொண்டு வந்திருக்காங்கன்னா, இது வரைக்கும் அதை திருத்தம் செய்கிறது, பதிவிறக்கம் செய்கிறதெல்லாம் அரசு எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாதனால இதை எல்லாருமே பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதனால் இந்த துறையோட அதிகாரிகளுக்கு பணி சுமை அதிகமாக இருந்தாலையும் தமிழ்நாடு அரசுக்கு வர புகார், பொது விநியோக திட்ட குறை தீர்ப்பு முகாம், மாவட்ட ஆட்சியர் புகார் முகாம், இது எல்லாத்துலேயுமே மிக அதிகப்படியான மனு, புகார் மனுவாக இருக்கிறது இந்த ரேஷன் கார்டு சம்மந்தமாக உள்ளது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அரசு நலத்திட்டம் பெறுவதற்காக சில பேர் அடிக்கடி அதில் மாற்றம் செய்கிறதுனால இந்த கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அனைவரும் கவனிங்க. இது ரேஷன் கார்டில் ஒரு திருத்தம் செய்யணும்னாலே அது எதுவாக வேணால் இருக்கலாம். 6 மாதம், குறைந்தபட்சம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் செய்யலாம். அதனால் எல்லோரும் இதை ரொம்ப தெளிவாகவும் கவனமாக கையாளுங்க. இல்லைன்னா நமக்கு தான் சிக்கல். நன்றி.